வணக்கம். தக்காளி வந்து ரொம்ப சீப்பாக இருக்குது. இப்போ நம்ம வந்து தக்காளி தொக்கு ரெடி பண்ணி வச்சுக்குவோம். சப்பாத்திக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்தில் நல்லா சுட சுட சாதம் வடித்து 2 ஸ்பூன் போட்டுட்டு ஒரு காய் ஏதாவது ஃப்ரை பண்ணி நம்ம சாப்பிட்டுக்கலாம். பேச்சுலரு, ஆஃபீஸ் ஸ்டாஃபுங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு தேவையானது என்னென்னு பார்ப்போம். தக்காளி வந்து ஒரு 3/4 கிலோ நல்லா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நல்லா கழுவிட்டு கொர கொரன்னு நல்லா நறுக்கி வச்சுட்டேன் நான். வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் நைஸாக நான் கட் பண்ணி வச்சுட்டேன். கருவேப்பிலை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து குழம்பு தூள் தான். இது கடுகு இருக்குது, மஞ்சள் தூள் இருக்குது, தனி மிளகாத்தூள், கடலைப்பருப்பு, பெருங்காயம், சால்ட்டு, எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் விடலாம், கல்லெண்ணெய் விடலாம். நான் வந்து கல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன். இப்போ வந்து எண்ணெய் விட்டாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு விட்ருக்கேன்னு. தொக்குன்னவே கொஞ்சம் தாராளமாக இருக்கணும். கடுகு போடுவோம். நல்லா வெடிக்குது. கடலைப்பருப்பும் போட்டுடலாம். வெங்காயம் வந்து நல்லா கலர் மாறட்டும். ஏன்னா தண்ணி சத்து உள்ளது இது. நல்லா கலர் மாறட்டும். வெங்காயம் நல்லா வணங்கட்டும். அதுக்காக கொஞ்சம் வணங்குறதுக்காக உப்பு போட்டுக்குவோம். வெங்காயம் போட்டதுமே கொஞ்சம் நீர் சத்து உள்ளதில் கொஞ்சம் சலசலப்பு தெரியும். அதுக்கு பிறகு கொஞ்சம் நல்லா வணங்கட்டும்பா. ஊறுகாய் தொக்கு இதுக்கெல்லாம் வந்து எண்ணெய் நல்லா கொஞ்சம் தாராளமாக இருந்தால், நான் இப்போ செய்ய போகிறது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு 25 நாள் 30 நாள் கூட நம்ம ஈரம் படாமல் எடுத்தோம்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கெட்டு போகாது. ஒரு 10 குண்டு மிளகாய் வந்து காம்பு கிள்ளிட்டு போட்டிருக்கேன். இந்த தொக்கோட ஊறும்போது நாளாக நாளாக இந்த மிளகாய் எடுத்து சாப்பிட்டிங்கன்னாவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலையும் போட்டேன். இப்போ பாருங்கள், இந்த வெங்காயம் ஒரு முக்கால் பதத்துக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். அப்படியே சுருண்டு இருக்குது அப்படியே. இப்போ வந்து நம்ம தக்காளி போட்டு நம்ம அது வேகிற பொழுது சேர்ந்து வெந்துடும். தக்காளி, மஞ்சத்தூள், சால்ட்டு நல்லா கிண்டி வணங்கட்டும். நம்ம விட்ட ஆயிலெல்லாம் இந்த வெங்காயமும் தக்காளியும் அப்படியே எடுத்துக்கும். அதுக்கு பிறகு நல்லா வெந்த பிறகு அப்படியே எண்ணெயெல்லாம் கக்கி வெளியில் கொண்டு வரும். அதுக்கு பிறகு தான் நம்ம இந்த மசாலா ஐட்டம்லாம் சேர்க்கணும். நம்ம நல்லா வேகட்டும். பாருங்கள், நம்ம விட்ட எண்ணெயெல்லாம் மேலே அப்படியே கக்கிட்டு வந்துருக்கு பாருங்கள். அப்படியே அப்படியே மேலே கொண்டு வந்துடும். அப்படியே அது ஃபஸ்ட்டு அப்படியே அப்சர்வ் பண்ணி எடுத்துக்கும். அதுக்கு பிறகு வெளியில் அப்படியே கொண்டு வந்துடும். அந்த மாதிரி தான் இப்போ கொண்டு வந்திருக்கு. இப்போ வந்து நான் குழம்பு தூளும் தனி மிளகாத்தூளும் நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். ஒரு 10 பல்லு பூண்டுப்பா, ஆப்ஷனு. உங்களுக்கு இந்த வாசனை பிடிக்கும்னா போடுங்க, இல்லாட்டி வேணாம். நான் எனக்கு பிடிக்கும், அதனால் நான் போடுறேன்.
நல்லா வதங்கி நல்லா வரட்டும். இப்போ வந்து நம்ம பெருங்காயமும் இந்த நாட்டு சர்க்கரையும் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நாட்டு சர்க்கரை பாருங்கள், எண்ணெயெல்லாம் அப்படியே பிரிஞ்சு அப்படியே வந்துருச்சு. எல்லாம் மிதந்துட்டுருக்கு. இந்த மாதிரி தான் இருக்கணும். நம்ம ஒரு மாதம் வரைக்கும் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பேச்சுலருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சுடு சாதத்தில் சும்மா இவ்வளவு போட்டு நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து சீப்பாக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். சுவைக்க, மணக்க, ரசிக்க தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய். ஆறின பிறகு நல்ல கிளாஸ் பாட்டில் இருக்குல்ல, அந்த மாதிரி இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க, கெட்டு போகாது.